போரில் குபேரனை தோற்கடித்து அவனது சொத்துக்களையும் புஷ்பக விமானத்தையும் கைப்பற்றுகிறான் ராவணன். அந்த புஷ்பக விமானத்தில் ஏறி வந்து கொண்டிருந்த போது இடையில் கைலாய மலை காட்சி தருகிறது. கைலாய மலையை நந்திதேவர் காவல் காத்துக் கொண்டிருக்கிறார். அப்போது ராவணனிடம், இது பரமேஸ்வரர் குடிகொண்ட மலை, அதனால் இதன் மீது பறந்து செல்லக்கூடாது, விலகி செல் என்று நந்திதேவர் கூறுகிறார். இதை கேட்டதும் ராவணனுக்கு பயங்கர கோபம் வந்து விடுகிறது. ஏய் குரங்கு முகம் உடையவனே, யாரை பார்த்து விலகிச் செல்லச் சொல்கிறாய்? இந்த மலையை பெயர்த்து எடுத்து விடுவேன் என்று கூறுகிறான். ராவணன் கைலாய மலையை பெயர்த்து எடுக்க முயற்சிக்கிறான். ராவணனின் தலைக்கணத்தை அடக்க நினைத்த சிவபெருமான் தனது கால்கட்டை விரலை கைலாய மலை மீது ஊன்றுகிறார். இதனால் ராவணன் கைலாய மலைக்கு அடியிலே சிக்கிக் கொள்கிறான். மலையின் அழுத்தம் தாங்க முடியாமல் அழ ஆரம்பிக்கிறான். அப்போது அவன் தன்னுடைய தவறை உணர்ந்த ராவணன் தனது ஒரு தலையை கொய்து குடமாகவும் கைகளை தண்டாகவும் நரம்புகளை தந்தியாகவும் அமைத்து வீணையை தயாரிக்கிறான். அந்த வீணையை மீட்டி சிவபெருமான் உள்ளம் கனியுமாறு சாமகானம் பாட ஆரம்பிக்கிறான்.